தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவரும் ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவன தலைவருமான முத்துக்குமரனார் பேசுகின்றேன். இந்த தேதி 24/12/2024 செவ்வாய்க்கிழமை பகல் 12 மணி அளவில் இன்று வணிகர்களிடையே ஒரு விழிப்புணர்ச்சி உருவாக்கும். தமிழக அரசுடைய கட்டளை கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வணிகர்கள் தன்னுடைய நிறுவனங்களுக்கு தமிழில் பெயர் எழுத வேண்டும். வணிகர்கள் தம்முடைய கடையினுடைய பெயரை தமிழில் எழுத வேண்டும் என்று அரசு ஆணையிட்டுள்ளது. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது. இந்த நிலையில் வணிகர்கள் தங்களுடைய பெயர் பலகையை அக்கறை காட்டாமல், தமிழ் எழுதாமல் பிறமொழி சொற்கள் எழுதுவதன் மூலமாக அரசுடைய கவனத்திற்கு வந்து இன்று நம்முடைய தமிழக அரசு ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. வணிகர்கள் தங்களுடைய கடை நிறுவனங்களில் தமிழில் பெயர் எழுதாவிட்டால் ரூபாய் 2000 அபராதம் என்று அரசு அறிவித்துள்ளது. 2000 அபராதம் என்று அரசு அறிவித்துள்ளது. மதிப்பிற்குரிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள், நம்முடைய ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் கடந்த 18ஆம் தேதியிலிருந்து 18/12/2024 முதல் 27/12/2024 வரை தமிழ் ஆட்சி மொழி சட்ட வார விழாவினை கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய கலெக்டர் ஐயா அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். அதன்படி எங்களுடைய ஐந்தாம் உலகத் தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலே, கடலூர் மாவட்டத்துடைய வணிகர் சங்கத்துடைய சார்பிலே, தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையுடைய சார்பிலே தெற்கு நூலகத்திலே ஒரு அருமையான கருத்தரங்கை, ஆட்சி மொழி சட்ட கருத்தரங்கை நடத்தினோம். இன்று ஐயா அவர்கள் முன்னிலையிலே இந்த வணிகர்களுக்கு தமிழிலே பெயர் பலகைகள் சூட்ட வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு துண்டு அறிக்கையினை ஐயா அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். ஐயா அவர்களுக்கு இந்த நிர்வாகிகளை அறிமுகம் செய்வதிலே பெருமை அடைகின்றேன். தமிழ்நாடு மக்கள் சட்ட விழிப்பு சங்கத்தினுடைய மாநில தலைவர் ராஜமோகன், கடலூர் மாவட்ட வணிகர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ரவிக்குமார், கடலூர் மாவட்ட வணிகர் சங்கத்துடைய நகர தலைவர் யோக பாண்டுரங்கன், தமிழ்நாடு அரசு மற்றும் பாண்டிச்சேரி, தமிழ்நாடு பாண்டிச்சேரி நுகர்வோர் கூட்டமைப்பினுடைய மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய ராமகிருஷ்ணன், மாநில செயலாளர் ராமகிருஷ்ணன், அடுத்து தென்னக ரயில்வே பணியாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் முனுசாமி, தமிழ்நாடு மக்கள் சட்ட சங்கத்தினுடைய மாநில பொருளாளர், முகத்தை காட்ட பின்னாலே பதுங்கி கொண்டிருக்கின்ற ரமேஷ், அடுத்து எங்களுடைய கடலூர் மாவட்ட வணிகர் சங்கத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவர் டிஎஸ்பி எங்களால் செல்லமாக அழைக்கப்படுகின்ற சுப்பிரமணியன் அவர்கள். அடுத்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல சங்கத்துடைய தலைவர் ஐயா ராஜா அவர்கள். அடுத்து நம்முடைய சரவணன் நடத்துகின்ற கோபிகா சமுதாய கல்விக்கூடத்தினுடைய இயக்குனர் சர் நடத்துகின்ற அந்த நிறுவனத்தினுடைய பிள்ளைகள் வருகின்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்த்துக்கள். பொதுமறை திருக்குறள் பேரனுடைய பொதுமறை திருக்குறள் பேரனுடைய பொதுச் செயலாளர் பாசமிகு தம்பி அருள்ஜோதி. அடுத்து வணிகர் சங்கத்தினுடைய தொடர்பாளர் வெங்கடேசன். தமிழ் அறிஞர் எங்களுடைய உலகத்தமிழ் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய நண்பர் பாவலர் காத்தப்பன் அவர்கள்.
ஹெல்ப் பண்ணிட்டாங்களா?
அடுத்து நம்முடைய தமிழ்நாடு மக்கள் சட்ட சங்கத்தினுடைய துணைத் தலைவர் மோகன் அவர்கள்.
நீங்கள் போய் நில்லுங்க. அப்படியே போங்க டக்குன்னு. அப்படியே போங்க, பட்டுன்னு போங்க.
அடுத்து சரவணன் கோபிகா சமுதாய கல்விக்கூடத்தினுடைய நிறுவனர் சரவணன். இவர்கள் எல்லாரையும் அனைவரையுமே ஐயாவுக்கு அறிவு செய்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பு விருந்தினரை உங்களுக்கு நான் அறிவு செய்ய போகிறேன். ஏனென்றால் பல்வேறு அமைப்புகள், கிட்டத்தட்ட ஒரு 15 அமைப்புகள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக மணி மகுடமாக சீரமாக எங்கள் ஐயா எல்லாரும் கைத்தட்டலாம். திருநெல்வேலி தமிழ் வளர்ச்சி துறையுடைய மண்டல துணை இயக்குனர், தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய கடலூர் மாவட்டத்தினுடைய கூடுதல் பொறுப்பு துணை இயக்குநருமான சுந்தரையா அவர்களுக்கு நம்ம அனைவரும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் பாராட்டையும் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐந்தாம் உலகத்தமிழ் சங்கத்தின் சார்பாக, நம்முடைய தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பாக, கடலூர் மாவட்ட வணிக சங்கம் சார்பாக, தமிழ்நாடு மக்கள் சட்ட விழிப்புணர்வு சங்கம், ரயில்வே பயணிகள் சங்கம், பெட்கார்ட் அனைத்து பொதுநலப்பின் சார்பாக எங்களுடைய மனிதநேய சிகரம், தமிழ் வளர்ச்சிக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் வள்ளல் எங்க ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன், நிறைவடைகின்றேன்.